ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான விஷயத்தை நீங்கள் டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன first stock Asian Paint company. இந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 30% கிட்ட, மீன்ஸ் ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் ஒரு 30% கிட்ட கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இப்போ ரீசெண்டாக இருக்கிற சேட்டை மட்டும் ரீட் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்க முடியுது. அண்ட் கம்பெனி இது ஃபண்டமெண்டல்ஸில் ROCE இங்கே 25% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 20% இருக்குது. ரெண்டுமே இங்கே சொல்லிச்சுன்னா ஒரு அபோவ் ஆவரேஜில் தான் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா ஸ்டாக் ரேலி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. Same time debt to equity வெறும் ஜஸ்ட் 0.12 தான் இருக்குது. சொல்ல போச்சுன்னா ரொம்ப ரொம்ப மினிமமாக தான் இங்கே கடனே இருக்குது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே பெயிண்ட் செக்டரில் தான் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா பெயிண்ட் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்பர் 1ல இருக்காங்க. மீன்ஸ் இங்கே பெயிண்ட் செக்டரில் யாருப்பா மார்க்கெட் லீடராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா எல்லாருமே நார்மலாக சொல்கிறது தான் ஏசியன் பெயிண்ட்னு சொல்லிடுவாங்க. டெக்னிக்கல்ஸை இன்னும் இன்டெப்த்தில் ரீட் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெஸ்ட்டான சைட் வேஸ்லேயே 3 டைம் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிருக்காங்க. மீன்ஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். இந்த ரேஞ்ச்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. I hope கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு இங்கே மீன்ஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சைடில் இருந்துச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு மேலே போச்சு, ஒரு ரெசிஸ்டம் வந்து மேக் பண்ணுச்சு. அண்ட் திரும்ப டவுனில் வந்ததுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சுக்குள்ளே தான் இங்கே ட்ரேட் ஆச்சு. எப்போ இங்கே ரேஞ்சை இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேருந்து கிளியராக பார்க்கலாம். செகண்ட் ரேஞ்சை வந்து இங்கேருந்து மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே கிளியராக இங்கே பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா சேமாக இதே லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இருக்கும். அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சில் மீன்ஸ் இங்கேருந்து ஹையில் போச்சு, ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ண பார்த்துச்சு. அண்ட் பிரேக் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பாசிட்டிவாக திரும்ப டவுன்ஃபால் ஆச்சு. அண்ட் ப்ரீவியஸில் இருந்த இங்கே சப்போர்ட் இருக்குல்ல, அதே சப்போர்ட்டில் தான் ஓரளவுக்கு வந்துச்சு. அண்ட் திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணி நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. சேம் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட் டைமுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சைடு வேஸில் தான் ட்ரேட் ஆகுது. அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் இங்கே சொல்ல போச்சுன்னா ஃபஸ்ட்டு டைம் இங்கே சைட் வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் இங்கே ரேஞ்சில் சைட் வேஸில் ட்ரேட் ஆச்சு. அண்ட் இப்போ வந்து தேர்ட் டைமாக இங்கே சைட் வேஸில் இங்கே ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. I hope கிளியராக புரியும்.
இப்பயுமே இங்கே சைட் வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, சேமாக இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே மீன்ஸ் இது சப்போர்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் லைனாக இருந்தது மீன்ஸ் மேலே போன வரைக்கும் இப்போ சேட் அதனால கீழே வந்திருக்கும். ஆனால் இது சப்போர்ட் ஆயிடுச்சு. இப்பயுமே கிளியராக எக்ஸாக்டாக கீழே பாட்டமில் சப்போர்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்கமெண்ட் பண்ண இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், என்னுடைய கோர்ஸும் சரி இயர்லி மெம்பர்ஷிப்பும் இப்போ ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த செப்டம்பர் மந்தில் பை பண்ணுற ஃபஸ்ட்டு இங்கே 10 மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே அதிக பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப கம்மியான கூப்பன் மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அங்கேருந்து அஃபிஷியலாகவே நம்மளோட ப்ளே ஸ்டோர் ஆப் இருக்குது, நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன செகண்ட் ஸ்டாக் சிம்பிளாக என்எஸ்சி கோடில் சொல்லணும்னா கேம்ப்ஸ்ன்னு சொல்லிடலாம். அதே கம்பெனி ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஏஜ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ். இங்கேயுமே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகரில் ஒரு 25% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக ரீட் பண்ண முடியும். இங்கேயே சேட்டில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மேக் பண்ணிருக்கு. அதை கிளியராக இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி இங்கே ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு பார்த்தாலும் இங்கே கம்பெனி மார்க்கெட் கேப் 90,000 க்ரோர்ஸ் இருக்கிற இதுவுமே ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். இருந்தாலும் இம்பார்ட்டண்டாக இதை நோட் பண்ணிக்கிங்க. ROCE இங்கே 54% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 43% இருக்குது. இது சொல்லவே தேவையில்லை, ரொம்பமா ஹை ஆவரேஜில் இருக்குது. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. இம்பார்ட்டண்டாக டெட் டு ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 0.07 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இங்கே நில்ல இருக்குன்னு கூட ஈஸியாக பார்த்தாலே தெரியுது. அண்ட் சேம் டைம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியேந்து பார்க்கும்போது ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கே 0% தான் இருக்குது. ஏன்னா இங்கே பார்க்குறது தான் அந்த மாதிரி தெரியுது. ஏன்னா இன்வெஸ்டர் செக்ஷனில் போய் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிச்சுன்னா கிளியராக பார்க்க முடியும். FIS and DS கிட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 70% ப்ளஸ் ஸ்டேக்ஸ் இருக்குல்ல. இது எல்லாமே மீன்ஸ் பிக்குங்கிறது இந்த ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட தான் இருக்குது. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. வெறும் ஜஸ்ட் பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு 30% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். சேட்டுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு அப் ட்ரெண்ட் ரேலியில் இங்கே இருந்திருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டண்ட்டை இங்கே எப்போ பிரேக் பண்ணிச்சு பார்த்தீங்கன்னா அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். அதுலேருந்து ஒரு அரௌண்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே சைட் வேஸில் போயிருக்கு. அதுவுமே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அரௌண்டு எப்போ வரைக்கும் சைட் வேஸில் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா மேலேருந்து ஒரு ஜூலை வரைக்கும் போயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சாலும் ஒரு 2 மந்த் கிட்ட இங்கே சைட் வேஸில் தான் போச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து இங்கே சைட் வேஸில் போயிருக்காது, இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் அகெயினுமே பாருங்கள், திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அகெயினுமே எங்கேயுமே சைட் வேஸில் தான் இருந்துச்சு. அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. திரும்பவும் இந்த கீழே பாட்டமில் வந்து இங்கே சைட் வேஸ் ஆனதுக்கு காரணமே இங்கே இருந்த சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா. மீன்ஸ் ப்ரீவியஸில் இங்கே சேட் இருக்குல்ல, இதுக்கு முன்ன இருந்த வரைக்கும் அது ரெசிஸ்டண்ட்டாக இருந்துச்சு. எப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ரேலி தந்து மேலே போயிடுச்சோ அப்பயே இது சப்போர்ட் ஆயிடுச்சு. சப்போர்ட்டை இங்கே எப்போ இங்கே ஃபால் பண்ணிச்சு பார்த்தீங்களா, ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமும் டவுனில் வந்து கீழே திரும்பவுமே ஒரு சைட்வேஸ் ஜோனில் போயிடுச்சு. இந்த சைட்வேஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டைம் பீரியட்னு பார்க்கும்போது ஜூலைலேருந்து ஒரு செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. சாரி, செப்டம்பர் மந்த் வரைக்கும் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு ஆவரேஜாக ஒரு 2 மந்த்து இங்கே சைடு வேஸில் தான் போயிருக்கு. அது கிளியராக பார்க்க முடியுது செகண்ட் டைம். அதே மாதிரி இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே பாட்டமில் வந்து இங்கே மேலே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் ஆயிடுச்சு. இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போச்சுன்னா இங்கே பாசிட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே சேம் டைம் இங்கே கீழே இறங்குற மாதிரினா ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே கீழே டவுன்ஃபாலில் வந்துட்டு மீன்ஸ் இங்கே இருக்க பிரேக் அவுட் இருக்குல்ல, இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ஹேண்டில் மேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்னு இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியனை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட last stock MNM Mahindra and Mahindra. இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸில் இங்கே பார்த்துச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் என்னுடைய ஒப்பீனியனில் என்னோட ஸ்ட்ராட்டஜி படி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்னுடைய எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல் டைம் ஹைலேருந்து கீழே ஒரு வேறு ஸ்டாக் டவுனில் இருக்க மாதிரினா நான் அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுவேன். I hope இங்கே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் இந்த ஹை இது ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸில் இப்போதைக்கு எந்த ஒரு பாசிட்டிவ்னஸுமே இங்கே பார்க்க முடியல. டெக்னிக்கல்ஸ்லேயே இங்கே எந்த ஒரு பாசிட்டிவுமே இங்கே தெரிலனா நம்ம சிம்பிள் ரீசன் தான். அதுக்கப்புறம் ஃபைனான்சியல்ஸ் தான் பார்க்கணும். அந்த ஃபைனான்சியல்ஸை பார்க்கணுன்னு இங்கே அவசியமே இல்லை. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பார்க்காம இருக்கிறது தான் பெட்டரான சான்ஸாக இருக்கும். I hope உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ட்ரேடர்ஸ் அகைன் நான் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், என்னுடைய கோர்ஸும் சரி அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப்பும் சரி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இப்போ 20% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கூப்பன் கோடு அப்ளை பண்ணிக்கிங்க. வெறும் ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த கூப்பன் கோடு அப்ளை பண்ண முடியும். அண்ட் சேம் டைம் இந்த கூப்பன் கோடுமே பார்த்தீங்கன்னா அதே பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. இன்னும் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரமாக அப்ளை பண்ணி இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட்டான ஆஃபர் டீல்ஸை யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, சாரி நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன கண்டிப்பாக comment பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ பண்ணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.